கேளடி கண்மணி 1990களில் வந்து மாபெரும் வெற்றி பெற்ற திரைப்படம். சில படங்களில் சின்ன சின்ன வேடங்களில் அவ்வப்போது நடித்து தன்னுடைய நடிப்பு தாகத்தை தீர்த்து கொண்டிருந்த பிரபல பாடகர் எஸ் பி பாலசுப்ரமணியம் முதல் முறையாக கேளடி கண்மணி படத்தில் கதையின் நாயகனாக நடித்திருந்தார். 206 நாட்கள் ஓடி மாபெரும் சாதனை படைத்தது இந்த திரைப்படம். இரண்டாவது சிறந்த படமாக தமிழக அரசால் இந்த படம் தேர்ந்தெடுக்கப்பட்டது. தமிழக அரசின் சிறந்த பாடல் ஆசிரியருக்கான விருது கவிஞர் வாலிக்கும், சிறந்த பின்னணி பாடகருக்கான விருது எஸ்பிபிக்கும் கிடைத்தது. இந்த படத்திற்கு முன்பு வரை எஸ்பிபி சில படங்களில் சிறு வேடங்களில் நடித்திருந்தாலும் படம் முழுவதும் வருகிற மிக முக்கியமான கதாபாத்திரத்தில் அவர் நடித்தார். அவர் நடித்த முதல் படம் இதுதான், கேளடி கண்மணி. அவர் ஏறக்குறைய கதையின் நாயகனாகவே வந்தார். இந்த படத்தில் மூச்சு விடாமல் எஸ்பிபி பாடிய ஒரு பாடல் இன்று வரை கொண்டாடப்பட்டது, இன்று வரை பேசப்பட்டது. மண்ணில் இந்த காதல் என்று தொடங்கும் அந்த பாடல் மிகப்பெரிய சூப்பர் டூப்பர் ஹிட்டாக ஆனது. அந்த ஆண்டின் சூப்பர் ஹிட் பாடலாக அமைந்தது. இந்த படத்தில் இடம்பெற்ற என்ன பாடுவது என்ற இளையராஜா பாட்டும், கற்பூர பொம்மை ஒன்று என்ற பாடலும், நீ பாதி நான் பாதி கண்ணே தென்றல்தான் வந்தது என்கின்ற அந்த பாடலும், ஆக எல்லா பாடல்களும் சூப்பர் டூப்பர் ஹிட்டானது. அந்த ஆண்டில் எங்கும் பாடப்பட்ட ரசிக்கப்பட்ட பாடல்கள் இவை. கேளடி கண்மணி தெலுங்கில் ஹோ பாப்பா லாலி என்ற பெயரில் மொழிமாற்றம் செய்யப்பட்டு வெளிவந்தது. இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தரிடம் உதவியாளராக பணியாற்றிய வசந்த் இயக்கத்தில் வெளிவந்த முதல் படம் கே பாலச்சந்தர் இயக்கத்தில் வெளியான புது புது அர்த்தங்கள் படத்தில் இடம்பெற்ற கேளடி கண்மணி என்கின்ற துவங்கும் அந்த பாடலின் முதல் வரியையே தன்னுடைய படத்திற்கு தலைப்பாக வைத்துக் கொண்டார் வசந்த். திரைக்கு முன் தோன்றியவர்கள் SP Balasubrahmanyam, Ramesh Aravind, Janagaraj, Poornam Viswanathan, Vivek, Radhika, Anju, Geetha, Kavithalaya Krishnan, Baby Neena மற்றும் பலர் நடித்துள்ளனர். திரைக்கு பின்னால் படத்தொகுப்பு கணேஷ்குமார், ஒளிப்பதிவு ரகுநாத ரெட்டி, பாடல்கள் வாலி, மு மேத்தா, பாவலர் வரதராசன், இசை இளையராஜா, தயாரிப்பு விவேக் சித்ரா, ஏ சுந்தரம், திரைக்கதை வசனம் இயக்கம் டைரக்டர் வசந்த். கேளடி கண்மணியின் கதை சுருக்கம் என்ன பார்ப்போம் வாருங்கள். மனைவியை இழந்த எஸ் பி பாலசுப்ரமணியம் தன் ஒரே மகள் அஞ்சுதான் என்று தன்னுடைய ஒரே மகள்தான் உலகம் என்று நினைத்து வாழ்ந்து வருகிறார். கல்லூரியில் தன்னுடன் படிக்கும் ரமேஷ் அரவிந்தை காதலிக்கிறார் அஞ்சு. அஞ்சுவுக்கு அடிக்கடி தலைவலி வருகிறது. சிகிச்சைக்காக மருத்துவரிடம் செல்லும் போது அறுவை சிகிச்சை தான் தீர்வு என்று சொல்கிறார் மருத்துவர். ரமேஷ் அரவிந்திடம் தன் உடல் நிலை குறித்து விவரிக்கின்றார் அஞ்சு. தன் மனதில் வடுவாக இருக்கும் சிறு சம்பவங்களும் பகிர்ந்து கொள்கிறார். சிறு வயதில் அஞ்சு பள்ளியில் படிக்கும் போது அவருக்கு டியூஷன் சொல்லித்தர வருகிறார் ராதிகா. திருமண வயதை தாண்டிய முதிர்கன்னியாக இருக்கும் ராதிகாவுக்கும் எஸ்பி பாலசுப்ரமணியத்திற்கும் ஏற்படும் அறிமுகம் அது நல்ல நட்பாக மலர்ந்து இருவரும் திருமணம் செய்து கொள்ளும் முடிவுக்கு வருகின்றனர். ஒரு சமயம் மழையில் தொப்பையாக நனைந்து வந்த ராதிகாவுக்கு இறந்து போன தன் மனைவி கீதாவின் புடவையை எடுத்து தனியாக உடுத்துக்கொள்ள கொடுக்கின்றார் எஸ்பிபி. அம்மாவின் புடவையை வேறு ஒருவர் கட்டுவதை பொறுத்து கொள்ள முடியாமல் சிறுமி அஞ்சு அடம்பிடித்து செய்வதறியாது திகைக்கின்றார் எஸ்பிபி. அம்மாவின் புடவையை வேறொரு பெண்மணி கட்டுவதை பொறுத்து கொள்ளத்தான் தன் மகள் பொறுத்து கொள்ளவில்லை. தன் அம்மாவின் இடத்தில் வேறொரு பெண்ணை எப்படி அவர் மதிப்பாள் என்று யோசிக்கின்றார் எஸ்பிபி. விளைவு, ராதிகாவை திருமணம் செய்து கொள்ள திட்டமிடுகிறார். இப்போது பருவ வயதில் இருக்கும் அஞ்சு சிறு வயதில் தான் செய்த தவறை நினைத்து வருந்தி அதற்கு பிராய்ச்சித்தம் செய்ய நினைக்கிறார். ராதிகா எங்கு இருக்கிறார் என்பதை தேடி கண்டுபிடித்து அவரை தன்னுடைய தந்தை எஸ்பிபி உடன் இணைத்து வைக்க வேண்டும் என்று ரமேஷ் அரவிந்திடம் கூறுகிறார். இறுதியில் பெங்களூரு பள்ளி ஒன்றில் ஆசிரியராக பணியாற்றும் ராதிகாவை தேடி கண்டுபிடித்து அவரை எஸ்பி பாலசுப்ரமணியத்துடன் இணைந்து நினைத்து வைக்கின்றார்கள். அஞ்சலியும் நினைத்து வைக்கிறார்கள் அஞ்சுவும் ரமேஷ் அரவிந்தும். தன்னால் தன்னுடைய தந்தையின் திருமண வாழ்க்கை அடிபட்டு போய் இருவரும் பிரிந்ததை மனதில் வைத்து மகளே மறுபடியும் தந்தையின் காதலை சேர்த்து வைக்கின்றார். தந்தையின் ராதிகாவும் எஸ்பிபியும் சேர மகள் ஒரு காரணமாகிறார். ஒரு நல்ல விஷயம் இப்படி நிகழ குடும்பத்தில் மறுபடியும் சந்தோஷம் நிலைக்கின்றது, வருகின்றது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.